நம்ம indian map எப்படி இருக்கும் அப்படின்னு சின்ன பிள்ளைங்களுக்கு சொல்லித்தரோமோ இல்லையோ, பெரிய பெரிய அரசு அதிகாரிகளுக்கு சொல்லித்தரணும் போல. ஏன்னா இப்படி சொல்கிற மாதிரி தான் இப்போ நடக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்திருக்குங்க. இப்போ நம்ம தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கேரளாவுக்கு வந்து போயிருக்காரு. இந்த பயணத்துக்கான காரணம் என்ன அப்படின்னா, தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் பெரியார் அவர்கள் வைக்கம் போராட்டத்தில் ஈடுபட்டாரா இல்லையா, இதோட நினைவாக கேரளாவில் உள்ள வைக்கம் நகரில் வந்து அவருக்காண்டி ஒரு நினைவகமும் ஒரு நூலகமும் வந்து கட்டியிருந்தாங்க. இப்போ வந்து வைக்கம் போராட்டத்தில் ஈடுபட்டு கிட்டத்தட்ட நூறு ஆண்டு நிறைவாயிருச்சு. இதனால வந்து இந்த நினைவகத்தை புதுப்பிக்கணும் அப்படின்னு தமிழக அரசு கொஞ்சம் நிதி வந்து ஒதுக்கியிருந்தாங்க. இப்போ வந்து இந்த ஒரு நினைவகத்தை திறந்து வைக்கிறதுக்காண்டி தான் தமிழக முதல்வர் அவர்கள் வந்து கேரளாவுக்கு வந்து போயிருக்காரு. இந்த ஒரு நிகழ்வில் கேரளா முதல்வரும் வந்து கலந்துக்க போறாரு. இப்படி இருக்கும்போது தான் இது சம்பந்தமான ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதில் அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நம்ம இந்தியன் மேப்பை வந்து கரெக்டாக வந்து போடாமல் அக்ஸை சின்ன வந்து விட்டுட்டு பாதி காஷ்மீர் படத்தை தாங்க வந்து போட்டிருக்காங்க. இதை வந்து பார்த்தோன்னே நிறைய பேர் எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்பா உங்களுக்கு indian map எப்படி இருக்குன்னு தெரியாதா, இப்படி தொடர்ந்து இந்தியன் மேப்பை போடும்போது இதே மாதிரி தப்பு பண்ணிகிட்டே இருக்கீங்களே, இது நியாயமா அப்படின்னு எல்லாருமே எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இதை பற்றி பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காருங்க. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்போ தமிழகத்தை யார் தெரியுமா ஆட்சி பண்ணிட்டு இருக்கா, நம்ம எப்போ சுதந்திரம் வாங்கினோம், நம்ம நாடு எப்போ குடியரசு ஆச்சு, இதெல்லாம் வந்து தெரியாதவர் தான் தமிழகத்தை வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க தான் இப்போ நம்ம இந்தியன் மேப்பையும் வந்து சிதைச்சிருக்காங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு காட்டமான கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காருங்க. இப்போ இந்த ஒரு விஷயம்தான் தமிழக அரசியல்ல மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருக்குங்க. ஏன்னா இந்த மாதிரி இந்தியன் மேப்பை தவறாக வெளியிடுறது இது ஒன்றும் ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது. இது மாதிரி தொடர்ந்து பண்ணிக்கிட்டே தான் வந்திருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட அம்பேத்கர் அவர்களோட புத்தக வெளியீட்டு விழால இதே மாதிரி ஒரு சம்பவம் தான் வந்து நடந்துச்சு. அப்போ கூட ஒரு வீடியோவில் நம்ம இந்தியாவோட ஃபுல் மேப்பை காட்டாமல் அக்ஸை சின் பகுதியை வந்து விட்டுட்டு பாதி காஷ்மீர் பகுதியை தான் வந்து காட்டியிருந்தாங்க. அதுக்கு கூட நிறைய பேர் எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. இது மாதிரி தவறான வரைபடத்தை வந்து காட்டலாமா, இது எவ்வளோ பெரிய தவறு அப்படின்னு நிறைய பேர் எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அப்படி இருக்கும்போது இதே மாதிரி இன்னொரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. இவ்வளோ ஏன் அக்டோபர் மாசத்துல கூட இதே மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடந்துச்சுங்க. அப்போ திமுகவோட என்ஆர்ஐ இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க வந்து நம்ம indian map வந்து வெளியிட்டு இந்தியாவில் எல்லா ஸ்டேட்ஸையும் கம்பேர் பண்ணும்போது தமிழகத்தோட ஜிடிபி ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு ஒரு மேப்பை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா காஷ்மீரோட ஃபுல் பகுதி இல்லைங்க, காஷ்மீரோட பாதி பகுதி தான் வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த ஒரு விஷயத்துக்கு பாஜகவோட ஆதரவாளர்கள் நிறைய பேர் எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி மேப்பில் போய் அரசியல் பண்ணுறீங்களே, இதெல்லாம் நியாயமா, கரெக்டான மேப்பை வெளியிட்டா வெளியிடுங்க, இல்லைன்னா வெளியிடாதீங்கன்னு நிறைய பேர் எதிர்ப்பை பதிவு பண்ணவுடனே உடனே என்ன பண்ணாங்க அப்படின்னா அந்த மேப்பை டெலீட் பண்ணிட்டு சரியான மேப்பை வந்து வெளியிட்டாங்க. இப்போ இதை தொடர்ந்து இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து நடந்துட்டு வந்துட்டே இருக்குங்க. இதை வந்து கொஞ்சம் கவனமாக வந்து பார்க்கணும். எப்பயுமே இந்த மாதிரி தப்பான இந்தியன் மேப்பை வந்து வெளியிட்டு எதிரி நாடுகள் தான் நம்மளை தேவையில்லாமல் வந்து சீண்டுவாங்க. ஆனால் இந்த மாதிரி விஷயத்த இங்குள்ள ஒரு சில பேரும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சே ஆகணும். இனிமேலும் இதே மாதிரி தவறான மேப்பை வெளியிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது தேவையில்லாத ஒரு பிரச்சனையை வந்து ஏற்படுத்தும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.